அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டே மார்னிங் தான் வந்து எடுத்திருக்கிறேன். நைட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சரியான மழைங்க. காலையிலையும் வந்து மழை விடவே இல்லை. இப்போ டைம் பார்த்திங்கன்னா எயிட் ஓ கிளாக் கிட்ட ஆகுது. ஆனால் மழை விடுற மாதிரியே தெரியல, ரொம்ப மழையாக இருக்குது. இன்றைக்கி தான் ஐலாண்ட் ஹாப்பிங் வந்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நைட்டு போயிட்டு எல்லாம் புக் பண்ணிட்டு வந்தாச்சு. ஆனால் மழை விடுற மாதிரியே தெரியல. என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதும் தெரியல.
ஏய் செருப்பு போடல தசீமே, போய் போட்டு வா.
மழையோட சவுண்டை கேட்டாலே எந்த அளவுக்கு வேகமாக வந்து பெய்யுது அப்படிங்கிறது தெரியும். அதாவது வந்து வேகம் அதிகமாகிட்டே இருக்கே தவிர குறையிற மாதிரியே தெரியல. நைட்டு ஃபுல்லாகவுமே இதே மாதிரி தான் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஐலாண்ட் ஹாப்பிங் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு வந்து நம்ம புக் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே நம்ம ரெடி ஆகிட்டு போகலாம், போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதுக்குள்ளே மழை விட்டால் நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போய் பிரேக்ஃபாஸ்ட் இங்கேயே ரெடியாக இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியது தான். ஐலாண்ட் ஹாப்பிங் போகிறதுக்கு வந்து நாங்கள்லாம் ரெடி ஆகி வந்துட்டோம். இப்போ லைட்டாக மழை விட்ட மாதிரி இருக்குது. அதாவது சுத்தமாக மழை விட்டுருச்சுன்னு சொல்ல முடியாது, லைட்டாக குறைஞ்சிருக்கு. தசீம் வந்து குளிக்கலை. ஏன்னா வந்து அங்கேயே வந்து பீச்சில் நம்ம குளிக்கிற மாதிரி தான் இருக்கும், கடல்லலாம் இறங்குவோம்னு சொல்லிட்டு அவரை மட்டும் குளிக்க வைக்கல. நாங்கள்லாம் குளித்து ரெடியாகி வந்துட்டோம். இங்கே இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாசிலம்மா தான் வந்து வச்சுருக்குறாங்க. அதாவது நாசி பாண்டான் மாதிரி வச்சுருக்குறாங்க. அதோட சிக்கன் கறியும் வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நாசி கிராபுன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து இருந்தது. இது வந்து நான் சாப்பிட மாட்டேன், அதனால் நான் வந்து எடுக்கலை. நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கேன் இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீ கோரிங் அப்புறம் நக்கட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ஸ்பெகட்டி கார்பனோரா வந்து வச்சுருக்காங்க, அந்த சாஸோடு வச்சுருக்காங்க. இது வேணாலும் சாப்பிட்லாம். தசீமுக்கு மட்டும் இதை எடுத்துக்க போகிறோம்.
இங்கே பிரெட் டோஸ்ட் இருக்கு.
அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் டோஸ்ட் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த இடத்துல இதெல்லாம் தான் இருக்குது. அப்புறம் நேற்று இருந்த மாதிரியே ஆஸ் யூஷுவல் இந்த இங்கே வந்து பார்த்திங்கன்னா சீரியல், அதுக்கப்புறம் வந்து டீ காஃபி இது எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க.
இன்னைக்கு பேன் கேக் இல்லை, இன்னைக்கு வேற ஏதாவது இருக்கு. நாசிலமா இருக்கு, சாப்பிடு.
நேற்று இருந்த மாதிரியே அதே சேம் தான். நெக்ஸ்ட்டு ஜெல்லி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வேறு வந்து மாற்றி வச்சுருக்குறாங்க. மற்றபடி மற்றதெல்லாம் சேம், நேற்று என்ன இருந்துச்சோ அதே தான் இங்கே இருக்குது. சரி, நமக்கு பிடிச்ச மாதிரி என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இன்றைக்கும் வந்து நல்லா ஹெவியாக எவ்வளோ தூரம் சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். ஏன்னா திரும்ப வந்து தான் வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
நான் இன்னும் தண்ணியே குடிக்கல.
இங்கே தான் இருக்குது தண்ணி. வாட்டர் மெலனை ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கப்ப.
சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக டென் ஓ கிளாக் அங்கே இருக்கணும், டென் லெவனுக்கு தான் நம்ம போய் ரீச் ஆவோம் அப்படின்னு காமிச்சிட்ருக்கு. அதாவது டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் நம்ம இருக்கிற இடத்துலேருந்து போகிற மாதிரி இருக்குது. நம்ம புக் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் போட் தான் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி மட்டும் தான் போக போகிறோம். ஸோ அவங்க வந்து நமக்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணுவாங்க. கொஞ்சம் லேட்டாக போனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டுருக்கோம். ஃபோன் பண்ணியும் ஆனால் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, நம்ம டென் ஃபிஃப்டீன் அந்த டைமுக்கு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் ஏதாவது விற்றா வாங்கி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற பிளானில் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா வந்து நல்லா மழை பெஞ்சிருக்கு நைட்டு ஃபுல்லாக. காலையில் பத்து மணி வரைக்குமே மழையாக தான் இருந்துகிட்ருக்கு. அதனால் யாருமே எதுவுமே கடை போடலையா என்னன்னு தெரில, எதுவுமே இல்லை. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை. நம் நாங்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பஃபே இருந்த இடத்துல சாப்பிட்டாச்சு. ஆனால் இவங்க மட்டும் சாப்பிடவே இல்லை. ஏன்னா அவங்க வந்து தூங்கிட்டு லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. ஸோ சாப்பிடல. இப்போ நம்ம வந்து போட் எடுக்கிற இடத்துக்கு வந்து வந்தாச்சு. இங்கேயுமே பார்த்திங்கன்னா நல்லா கூட்டமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ பாருங்களேன், பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு மழை பெஞ்சு ஈரமாக இருக்குன்னு.
எங்க போற?
தசீம் குட்டி குளிக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நல்லா பீச் ட்ரெஸ்லாம் போட்டு சூப்பராக வந்திருக்காரு பாருங்க.
தண்ணியில காலை வச்ச அடி வாங்குவ. இந்த பக்கம் வா. சரி வா.
அவன் தான் காலை அதுல விட்டுட்டு அழுக்கா இருக்கான்.
இங்கேயும் சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு இருந்ததுனால இங்கேயே வந்து சாப்பிட்டாச்சு. பக்கத்துலேயே வந்து சேஞ்சிங் ரூம்லாம் இருக்குது. நம்ம வந்து குளிக்கிற மாதிரி ரெடியாக தான் வந்து போகணும். ஏன்னா ஸ்னோக்லிங் எல்லாமே நம்ம வந்து புக் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ப்ரைவேட் போட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஒரு அஞ்சாறு பேர் இருக்கோம் அப்படின்னா புக் பண்ணுறது ஒர்த்து. அப்படி இல்லை நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம் அப்படின்னா ப்ரைவேட் போட் எடுத்தால் கண் கண்டிப்பாக வந்து காசு அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஏன்னா இப்போ அஞ்சாறு பேருக்கு தனித்தனியாக டிக்கெட் எடுக்கிறதும் ப்ரைவேட் போட் ஒன்றா எடு ஒன்று எடுக்கிறதுமே வந்து ஒரே காசு தான் வரா மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே ஃபுல்லாகவே நிறையா போட்ஸ் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இதில் தான் நம்ம வந்து இப்போ போக போகிறோம். நம்ம ஒரு அஞ்சாறு பேர் தான் இருக்கோம் அப்படிங்கிறதால, அதாவது நாங்கள் அஞ்சு பேர் ப்ளஸ் போட் ஓட்டுறவங்க ஒருத்தவங்க சேர்த்து ஆறு பேர் தான் இருக்கோம் அப்படிங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன போட்டாக நமக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து போட் ஏறதுக்காக தான் வந்து போயிட்டுருக்கோம். போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்மளை இங்கே வந்து ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க. நமக்கு வேணும்னா லாஸ்ட்டாக வந்து திரும்பி வரப்போ இந்த ஃபோட்டோ வந்து வாங்கிக்கலாம்.
யாருமே முஸ்தபா?
நம்ம எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹார்ஸ் ட்ரிப் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். இதுலேயே வந்து ரெண்டு மணி நேரத்துக்கும் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸும் வந்து சொல்லுவாங்க.
Duduk sini.
அங்க உட்காரு நீ.
இங்க
உனக்கு போட்டு விடு.
Yeah.
Ah okay.
But பாக்கா பாக்கா இதுதான் உனக்கு.
இது இது உனக்கு.
இதுதான் உன் ஃபோன். எங்க ஃபோன்? ஓகே அம்மா, நீ வந்து டெக்ஸ்ட் பண்ணு. நான் வந்து நான் வந்து ஆரஞ்சு, நீ வந்து ஃபோர் ரெட். ஓகே, த்ரீ இயர்ஸ் நீ வந்து காலேஜ் போகணும். ஓகே ஓகே.
இது மாட்ட முடியல.
இங்க பாரு அந்த.
நம்ம வந்து இப்போ கிளம்பியாச்சு. வெதர் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா க்ளவுடியாக நல்லா இதாக தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்ம ஐலண்ட் ஹாப்பிங் போகிறப்ப நல்லா சன்னியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நமக்கு வந்து இப்படி தான் அமைஞ்சிருக்கு. என்ன பண்ணுறது, வேறு வழி கிடையாது. இதையும் வந்து பார்க்க வேண்டியதுதான்.
ஓகே,
நான் ஒன்று அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன்.
அதான் அதான் நான் வந்து இதுதான் மாறி.
இந்த மவுண்டைன் வந்து பார்க்குறதுக்கு கிங்காங் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போக போகிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேங்க்ரோவ் தான் வந்து போக போகிறோம். இது வந்து நம்ம ஊரில் பிச்சாவரம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. ஆனால் இன்றைக்கி வந்து நல்லா மழை பெஞ்சிருக்கிறதுனால நல்லா வந்து தண்ணியெல்லாம் ஏறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் கடல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீற்றமாக இருக்குது, நம்ம போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இன்னும் வந்து நம்ம கடலுக்குள்ளேயே வந்து போக ஆரம்பிக்கல. ஃபஸ்ட்டு இந்த மேங்க்ரோவ் வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதில் இதில் வந்து போட்டில் போகிறப்பயே கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஷேக் ஆகுது போட்டு, ஃபோனையே வந்து கீழே போட்டுருவோமோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு பயமாக தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் ஃபோனுக்கு கவரும் வாங்கிட்டு வரல, அதே மாதிரி கழுத்தில் மாட்டுற டேகும் வாங்கிட்டு வரல, கையில் வச்சுக்கிட்டே தான் வீடியோ எடுத்து போயிட்டுருக்கேன்.
அதே சூப்பரா போதே.
ஃபஸ்ட்டு வந்து நம்மளை எங்கே அழைச்சிட்டு போகிறாங்கன்னா ஈகிள் ஃபீடிங் தான் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே வந்து ஒரு இடத்துல நிறையா ஈகிள் இருக்குமா, அந்த இடத்துல போயிட்டு எப்போதுமே ஃபீட் பண்ணுவாங்களாம், அதுக்காகவே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க.
அதே ஈகிள், ஈகிள் சாப்பாடு போறாங்க. அது எல்லாம் Makanlah. Ha. Ayam lah, dia makan kulit ayam lah. Dia ரொட்டி சாப்பிடல தம்பி.
சிக்கன் சிக்கன் சாப்பிடுமா? ரொட்டியா?
இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈகிள் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை நிறையாவே இருக்குது.
பாம்பே
இவர் வந்து ஃபுட் வந்து கொடுத்துட்டாரு. இப்போ பாருங்களேன், வரிசையாக நிறைய ஈகிள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த போ அந்த போட் வந்தாலே ஈகிள்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
இதை எடுத்து போய் பாரு. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு போயிடுது. ஆ, அது காலில் எடுத்து போயிடுது. போகுதா? எப்படி காலில் தான் எடுத்து போகுது. எப்படி சாப்பிடும்? ஆமா, எப்படி சாப்பிடும்? காலில் எடுத்து போகுது.
கால்ல எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிடணும்.
அது ஃபுட் வந்து போட்டுட்டு கொஞ்சம் போட்டு நகர்த்தி நிறுத்தினதுமே வந்து வரிசையாக ஒன்று ஒன்று வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓ, தெரியுது சார் எங்க இருக்குன்னு. அவனுக்கு தம்பி. Satu lah.
அதாவது லைன் கட்டி வந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து எடுத்துகிட்டு போகுது பாருங்க.
மூணு கிலோமீட்டர் தெரியுமா கல்வி ஈகிள் ரோடுது.
ஓ
Dia kalau buat sarang, jantan dia buat sarang macam tu.
Ah ah ya ya.
Jantan dia cari makan kat sana, jantan jantan.
Ah.
Semua siap.
Okey.
Semua tak siap sarang.
Dekat sini, area sini yang banyak ah. Sini je.
Tapi
Oh.
அந்த போட்டில் அந்த மாதிரி இன்ஜினை ரைஸ் பண்ணுறாங்கல்ல, இது இந்த மாதிரி பண்ணுறப்ப ஈகிள் வந்து கூப்பிடுறாங்களாம், இப்படி தான் பண்ணி கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாரு.
கசின் கசின் நோடா அம்மா. சரி எடு.
அது தெரியுதாமே அங்க கருப்பு உட்காந்துருக்கு பாரு.
Makanan. Kalau dapat makanan, dia buat pergi makan di pokok.
ஆ எடுத்து.
Ah.
Ha, kalau yang ori.
Ah, Habis, Azim, see the Azim, see. அக்கா அக்காட்ட கொடு.
சசிம் அங்க பாரு ஈகிள். சசிம்.
கண்ணாடி கொடு அக்காட்ட. அங்க பாரு நீ.
இந்த ஒரு ஈகிள் தான் வந்து இருக்கிறதுலே பெரிய ஈகிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு.
சரி, பார்த்து பார்த்து போட்டு நான் கீழே கீழே விழுந்துருவேன். நீ அவனை பிடிச்சிக்கடா.
அதுவும் அது பறக்கிறது நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு இப்போ.
ஓகே, சரி, காமியா.
வா வா வா.
Come sit. இங்க தெரியுது பாத்தியா பேட்டு?
ஓ பறந்துருச்சு.
ஆ,
இதோ பறக்குதே அதான்.
அதான் பெருசா.
ம்.
Tapi orang yang banyak, hitam tak banyak lah.
Ha, yang hitam putih tu anak kera boleh makan.
Oh, anak oh.
Ha, anak kera, ular, bewok.
Wah, இதுவும் சாப்பிடுமா?
ஓ
அண்ணாக்கிற ஊரெல்லாம் சாப்பிடுமா அது?
ஆமா, இது
என்னது?
ரொம்ப சாமி
அந்த பெரிய இது வந்து
Jadi korang
சோம்பேறி.
பாம்புலாம் சாப்பிடுமா?
sini kalau panas lagi banyak. Kalau hujan dia korang nak turun.
ம். பணம்.
இந்த இடம்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதை பார்த்து ரசிக்கிறதுக்காகவே இங்கே வரலாம். ஆனால் இன்னும் வந்து சன்னி டேவாக இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லா அழகாக இருக்கும். இப்போதைக்கு நம்மளால் இதுதான் வந்து பார்க்க முடியுது. மாஷாலா ரொம்ப அழகாக இருக்குது. போட் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகிறப்ப தான் நமக்கு வந்து பயமாக இருக்க மாதிரி இருக்குது. எங்கே எப்போ ஃபோனை கீழே போட்டுருவோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமாக இருந்துகிட்டே இருக்குது.
Tak dia. Biasa budak lah. Kona kona lepek. Ah. Don't worry. Be happy. Tapi sama monyet yang dekat luar kecil-kecil kan dia betul mana?
B over there. இங்க பாரு.
Dia ini
இங்க left பாரு.
அம்மா, அந்த spider.
kalau makanan
ஆ இங்க பாரு சரி இங்க பாரு. Monyet.
ஆமா,
சாப்பிடுதுங்கம்மா.
kalau kalau betina kan ada misai, ada
நாலு monkey.
Ya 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 ya.
janggut. Kalau betina, kalau jantan tak ada misai.
No, five monkeys.
ஆ
Six, seven.
Dia terbalik. Tu lah.
பொம்பளைங்களுக்கு தான் பொம்பளை குரங்குக்கு தான் இது இருக்குமா?
Okay, then.
நீ மீசா
Dia pun tengok yang
என்ன இருக்கா?
இருக்குமா?
pasang penuh dia lari.
ஆ மீசையா?
Malah sangkutnya.
Why seven monkeys? Why can't
Sebab dia dia panas.
Kalau ini banyak ah. Kita kacau ah.
ஏன் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதான்.
ஆ இங்க பாரு இது சின்னோண்டு இருக்கு.
கண்ணாடியை பிடிங்கிட்டு போயிடும் உட்காருங்க.
let them monkey?
எவ்வளோ சின்னோண்டு இருக்கு பாரு.
Sebab tak ada makanan dia pun tak tahu sebab dia tak layan.
அதான்ப்பா. ஆ
Kalau ada makanan sampai je.
Bawa dia sampai lah, tak apa tak apa. Ini kita tengok banyak.
Dia
Go for தனியா over there.
நீட்ட நீட்டமாக இருக்குது அழகா. அது அப்படியே ஷார்ப்பாக குத்துற போயிடுச்சு உள்ள.
Oh, monkey boleh climb dalam
ஆமா மங்கி கிளைம் பண்ணுது.
இது போதும் இங்கே வந்து இங்கே இருந்துச்சு.
இங்கே பாருங்க. ஆமா.
இருக்கு என்ன
நான்
ஆனா இந்த இது
இங்கே இருக்கிற இந்த மங்கிலாம் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணோன்னா அது வந்து திரும்ப கல் தூக்கி போட்டு நம்மளே அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். ஃபுட்டு இருந்தால் ஃபுட்டு கொடுங்க, அப்படி இல்லைன்னா எதுவுமே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்.
Biasa
pun tak
mangrove trees இருக்குல்ல,
lah.
nampak memang kelam.
ஆ mangrove trees வேறு.
Kalau kita dah bawa tiap-tiap hari pun kalau malam tak warna.
அதோட Lock வந்து ரெட் கலர்ல இருக்கும் உள்ள.
Tak ni. Boleh boleh hilang jalan eh.
என்ன அது ராக்கா?
Dia kata tempat mana ada batu, tak ada batu ya.
mangrove trees உள்ள அதோட பிளான்ட் ரெட் கலர்ல இருக்கும். ஒரு டீப்பான ரெட் கலர், ரொம்ப டீப்பாக ஏதாவது ஒரு ஆரஞ்சு எல்லோ.
Kalau nak tunggu dia susah kan nak lalu.
Ya betul. Ha, இது அவங்களுக்கு இதான் பழக்கமாயிருச்சுல்ல, நைட்லாம் தெரியாதான்.
Dia nak nak
லேட்டா வரக்கூடாதான், ரொம்ப ஆளா இருக்குமா. இயர்லியா வந்தா ஓகேவா.
kat sini dulu kalau yang suruh habis tak boleh lalu.
ஆமா, லேட்டா வந்தா அதுக்கப்புறம் தண்ணி ஏறிடும்.
Kena pergi kot tak.
முன்னெல்லாம் இது இல்லை இந்த இது இந்த கல்லுலாம் இருக்கு லெஃப்ட் ரைட்டு. இப்போ கல்லு சேர்த்துருக்காங்க உங்களுக்கு.
Sangkut dah kena semua yang pasang.
ஆ நீ தண்ணி இறங்கிடுச்சுன்னா போக முடியாது தெரியுமா?
ஓ
Kalau kalau air okey lah, tengah air pasang tak boleh lah.
Ha, dia kalau air, air mati tak apa.
Dia air air tu.
Dia pasang tak habis, cukup tak habis.
Ah.
Sekarang ni air besar mah. Pasang lagi tunggu tunggu tunggu. Kami kalau ni dia ya.
Sini tak boleh, sini sekarang.
ஆ
Ni tak boleh bagi makan, mafia, mafia.
ஆமா.
Ini tak sekolah ni.
இது வந்து கொஞ்சம் இதான் இந்த மோஞ்செல்லாம் கொஞ்சம் கத்- இது பண்ணுமா.
Ni dah banyak ni kat sini.
மொரட்டா இருக்கும் போல.
Orang takkan berhenti. Dia suka ambil ketul batu baling kat orang.
எங்க இருக்கு?
Plastik punya nak ambil.
ஓ ஏ கல்லெல்லாம் எடுத்து வீசுமா நம்மள்ட்ட.
Beg nak ambil.
ஆ.
இங்க உள்ள குரங்கு
Yang ni mafia betul-betul lah.
Betul-betul mafia.
எங்கங்க எங்க குரங்கு காணோம் காணோம்.
Mana nampak ada.
Night வந்து மழை பெஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம்லாம் கூட நல்லா இந்த மாதிரி சாஞ்சிருக்கு. அதனால வந்து அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் வந்து க்ராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து இங்கே இருக்கிற எதையுமே இவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்களாம். எல்லாமே வந்து அப்படியே வந்து இந்த மரம் இதெல்லாம் எதுவுமே நாங்கள் வெட்ட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். அது இருக்கிற மாதிரியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
Datang main mati boleh masuk dalam.
Next வந்து குரோக்கடைல் கேவ் தான் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப ஏறி இருக்கிறதுனால போக முடியல, எந்த போட்டுமே போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வராங்க பாருங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஏறினதுனால மேலே இருக்கிற அந்த மலை மேலே வந்து இடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த கேவ் உள்ளே வந்து முன்னாடி போட் வந்து போகும், போய் இன்னொரு சைடாட்டி வெளியில் வந்துடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போக முடியல பாருங்களேன், அங்கே மேலே இருக்கிற பாறை வந்து இடிக்குதுல்ல, ஸோ அதனால இந்த போக முடியல. ஸோ நம்ம போட்டும் உள்ள வரைக்கும் அப்படியே லைட்டாக பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. எங்கே எந்திரிச்சா கூட இடிச்சிரோமோன்னு இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இடம். தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா இது வந்து உள்ளே போயிட்டு இன்னொரு பக்கம் அப்படியே வெளியாகிற மாதிரி இருக்குங்க. தூரத்தில் தெரியுது பாருங்க வெளிச்சம், அந்த பக்கமாக அப்படியே வெளியாயிரும். ஆனால் இப்போதைக்கு வந்து இது உள்ளே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
இந்த இது பட்டு பட்டு தான் இதுவா இருக்கு.
Ni dah masuk gua kelawar. Ini tak boleh masuk. Duduk benar kan?
Pernah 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 masuk.
Next அந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷிங் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து நிறைய பேர் ஃபிஷ்ஷிங் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். அங்கே இன்னொரு போட்டும் வந்து வந்துட்டுருக்கு. நிறைய பேர் வந்து காலையில் எட்டு மணிக்கே வந்து ரைடு வந்து எடுத்திருப்பாங்க. காலையில் எட்டு மணிக்கு போனவங்களாம் ரிட்டர்னும் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கயக்கிங்கும் வந்து பண்ணுறாங்க. அதெல்லாம் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ணலை. கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா தசீமை வச்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அதனால அதெல்லாம் நாங்கள் வந்து பண்ணலை. இங்கே ஒரு ஸ்டாப் இருக்குது பாருங்கள். இங்கேயே நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே கயாக் எடுத்துகிட்டு நம்ம அங்கே மேங்க்ரோவ் உள்ள வந்து போகிறதா இருந்தால் போயிட்டு வரலாம். இங்கே நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே சில பேர் இறங்கிட்டு வந்து பண்ண தான் செய்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து இன்றைக்கி வந்து அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதே வந்து தோணலை. ஏன்னா தசைமை வச்சுட்டு கொஞ்சம் நமக்கு பயமாக இருக்க மாதிரி இருக்குது. பிள்ளைங்களையும் வந்து அனுப்புறதுக்கும் பயமாக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் யாரும் அதுக்கு போகவே இல்லை. ஏன்னா கடலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீற்றமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட் கேஃப்க்கு தான் வந்து போகணும். ஆனால் நாங்கள் வந்து பேட் கேஃப் ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம் அப்படிங்கிறதால உள்ளே போகலை.
வேணாமா.
இன்னொன்று இன்றைக்கி பயங்கர கூட்டமாக இருக்குது, இந்த கூட்டத்தில் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். இப்போ தாங்க நம்ம கடலுக்குள்ளேயே போக போகிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்துருச்சு. அதாவது லேசான மழைலாம் இல்லை, நல்லா வேகமாக மழை பெஞ்சிட்ருக்கு. இருக்க இருக்க வந்து பார்த்திங்கன்னா கடல் இன்னுமே வந்து சீற்றமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். எங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது மழை பெய்கிறப்போ.
இந்த காயா வந்து நம்ம லெஃப்ட் ஓட்டுறாங்க தெரியுமா, அவங்களுக்கு கஷ்டம். மழை வந்து
என்னது?
இது ஓட்டுறாங்கல்ல, மழை வந்து அவங்க என்ன செய்வாங்க?
அதானே,
வேற வழி வேற இடம் தேடணுமா அவங்க?
அது உள்ள மழை தண்ணி விழுந்துருச்சுன்னா.
இங்க பாரு கடல் தெரியுதா?
ஆ, கொஞ்சம் ஸ்லோ பண்ண வீடியோ எடுக்க முடியும்.
அது தாய்லாந்து அப்படி தாய்லாந்து.
அங்கே தூரத்தில் மவுண்டெயின்ஸ் தான் தெரியுதுல்ல, அதுதான் வந்து தாய்லாந்துன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சைன்போர்டு வந்து பெஞ்ச மாதிரி இருக்குமா, எல்லா இதுவும் இருக்குங்க.
என்ன மாதிரி இருக்கா?
அங்கே தூரத்தில் தெரியுதுல்ல, அதுதான் வந்து தாய்லாந்து. தூரத்தில் மலை தெரியுதுல்ல, அதெல்லாம் தான். இங்கேருந்து போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் போனால் பிடிச்சி நம்மளை ஜெயிலில் வச்சுருவாங்க அப்படிங்கிறதையும் வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். இதுதான் வந்து கிலிம் ஜியோ ஃபாரஸ்ட் பார்க்கு. இது உள்ளே போகலாம், ஆனால் இப்போதைக்கு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார்.
அது நடுக்குள்ள நடுப்புற தானே போவாங்க உள்ள.
ஏன்னா கடலில் வந்து இந்த அளவுக்கு அலை இருக்குது பாருங்கள். அதாவது நல்லா வேவியாக இருக்குல்ல, மூவ் பண்ணுறப்ப எந்த அளவுக்கு இந்த போட்லாம் நிற்கிறது பார்த்தாலே தெரியும் எப்படி ஷேக் ஆகிட்டு இருக்குன்னு.
சச்சின் போய் உட்காருங்க, போட்டோ எடுக்கிறேன்.
ஸோ இன்றைக்கி வந்து எதுவும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். இன்னும் வந்து நம்ம ஸ்னோக்லிங் வந்து போகலை, அதுக்கு வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சிருந்தோம். ஆனால் கடல் இருக்கிறத பார்க்குறப்போ உண்மையிலேயே ரொம்ப பயமாக இருக்குது.
செம்ம இதா இருக்கு, இதை குதி குளிக்க கூட முடியாது.
ஏன்னா அப்படி ஷேக் ஆகுது, எந்த நேரத்தில் கவுந்துருமோ அப்படிங்கிற மாதிரி பயமாக தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்னார்க்லிங் போகிறதுக்காக ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது வரைக்கும் வீடியோ எடுக்கல நான். ஏன்னா வந்து போகிறப்ப அவ்வளோ பயமாக இருந்துச்சு. நாங்கள்லாம் எந்த அளவுக்கு நனைஞ்சு வந்திருக்கோம் பாருங்கள். எல்லாருமே வந்து நல்லா நனைஞ்சிட்டோம். ஏன்னா வந்து அவ்வளோ வேகமாக வந்து வந்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் அலையும் வந்து பயங்கரமாக இருந்துச்சுங்க. நான் ஃபோன் எடுக்கவே இல்லை. ஃபோனெல்லாம் அவரே வாங்கி பாக்ஸ்குள்ளே போட்டு உள்ளே வச்சுட்டாரு. ஏன்னா கண்டிப்பாக நனைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, டெப்பா புடிச்சிங்க தானே.
அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லா பிடிச்சிக்கங்க, கீழே விழுந்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார். எனக்கு வந்து என்ன பயம்னா, போட் வந்து எங்கே வந்து இதாகிடுமோ, கவுந்துருமோ அப்படிங்கிற மாதிரி தான் பயந்துக்கிட்டே வந்தேன். ஆனால் ஆக்சுவலாக போட் வந்து கவுராதான் அவ்வளோ சீக்கிரத்தில். ஆனால் போட்டு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற அவர் சொன்னார். இன்னுமே எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து ஸ்னோக்லிங் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க.
சரி, முதல்ல இறங்குறியா?
எனக்கு வந்து உண்மையாக இறங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் ஃபாரா வந்து இங்கே இறங்கலாம் அப்படின்னு சொன்னதுமே அவள் டக்குன்னு குதிச்சிட்டா கீழே.
எங்க மாதிரி போறோம் நீங்க இல்ல போடு.
Apa, spek mata apa-apa dia.
ஆ சீமே இருந்தா அதையும் பிடிச்சிக்கோ.
Pakai siap lagi kita suruh turun.
ஃபாராவும் தசீனும் குதிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால சரி நம்மளும் இறங்கிடலான்னு நானும் வந்து குதிச்சிட்டேன். வேறு வழி கிடையாது, நம்ம குதிச்சு தான் ஆகணும். ஏறுறதுக்கு மட்டும் வந்து லேடர் வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து இறங்குறப்ப வந்து லேடர் கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் ஜம்ப் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஹஸ்பண்ட் வந்து தசீமை வச்சுட்டு இருந்துட்டாங்க. அவங்க வந்து எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வரல அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டாங்க. நாங்கள் மூணு பேர் தான் அங்கே நின்றுட்டுருக்கோம். எங்களுக்கு வந்து ஸ்விம்மிங்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்விம்மிங்லாம் வந்து நடுக்கடலில் ஸ்விம் பண்ணுற அளவுக்கு ஸ்விம்மிங் தெரியாது.
ததீம் முதல் மா நீ இறங்குறியா ததீம்?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆனால் வந்து இந்த லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து ஜம்ப் பண்ணியிருக்கோம் உள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது.
போட்டியா?
மீனுக்கெலாம் வந்து இங்கேயே வந்து நம்ம ஃபுட்டு வந்து கொடுக்கலாம்.
யோ
அதுவும் நம்ம கிட்டேயே வந்து சாப்பிட்டுட்டு போகும்.
இருடா இருடா, இதுவே போக மாட்டேங்குது. டிஸ்டன்ஸே அவ்வளோதான். அங்கெல்லாம் ஒரே அழுக்கா இருக்கு.
ஆமா.
யோமா நல்லா கிளியரா இருக்கும், கிறிஸ்டல் கிளியரா அங்கே உள்ள தண்ணி.
ஆ. ஆமா.
ஸ்னோக்லிங் அது நல்லா இருக்கும்.
தண்ணி வந்து நல்லா கிளியராக இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த நாளில் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம போகிற நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி நாலு மாதமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அந்த அளவுக்கு கிளியராக இருக்காது. ஆனால் வந்து எப் மோஸ்ட்லி இந்த மாதிரி சீற்றமாகவும் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த போட் ஓட்டுனவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். நாங்கள் வந்து இப்போ வந்து நல்லா வந்து அங்கே ஆட்டம் போட்டுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஒரு பீச்சில் தான் வந்து இறங்கியிருக்கிறோம். இந்த பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கோம். இங்கெல்லாம் பீச்சில் வந்து அந்த அளவுக்கு அலையே இருக்காதுங்க. அதாவது சுத்தமாக அலையே இருக்காது. இன்றைக்காவது லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அலை வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி மழை பெஞ்சிருக்கிறதுனால தான் இந்த அலை கூட வருது. இல்லைன்னா சுத்தமாக அலையே இங்கே இருக்காது.
ம். அங்கெல்லாம் நல்லா இதா இருக்கு.
நாங்கள் வந்து கடலில் அந்த பயந்து பயந்து போனதை வந்து வீடியோ எடுக்கவே இல்லையே அப்படிங்கிறது வந்து உண்மையாக ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் வந்து வீடியோ எடுக்கிற நிலமையிலையும் நாங்கள் இல்லை. ஏன்னா எங்களை கொண்டு போய் கரையில் விட்டால் போதும் அப்படிங்கிற மனநிலையில தான் இருந்தோம். ஏன்னா தசீம்லாம் இருக்கிறான், ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கரையில் வந்து விட்டதுக்கப்புறம் தான் நமக்கு நிம்மதியாக இருந்த மாதிரியே இருந்தது. ஆனால் ஒரு வழியாக ஏதோ பண்ணிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலு மணி நேரம் ட்ரிப் எடுத்திருந்தோம்ல, ஆனால் ரெண்டு மணி நேரம் மட்டும் தாங்க நாங்கள் போயிருந்தோம். ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணலை.
ஏ டீப்பா இருக்கும் ஃபரா, போவாத.
நான் வந்து குளிக்கிறேன்.
ஸோ அவ்வளோதான். பீச்லேயும் கொஞ்சம் நேரம் போல் குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு.
நான் வந்து குளிக்கிறேன் நீர்ல.
குளிக்கவா?
இங்கே தெரியுறது தான் வந்து லங்காவி ஏர்போர்ட்.
குளிக்க அழைச்சி போகிறோம்.
அது விளையாட்டு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இன்னும் லஞ்ச் வந்து சாப்பிடவே இல்லை.
இதெல்லாம் பேரை மாத்திட்டாங்க அந்த
சரி ஏதாவது போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்கோம்.
ஏன் எல்லாங்க
ஏர்போர்ட் பக்கத்துலேயே வந்து இங்கே சின்ன சின்ன சீ சைடில் உள்ள கடைலாம் இருக்கும்.
கலர்லாம் அடிச்சிருக்கான், ஒயிட் கலர்.
ஸோ அங்கே போய் சாப்பிட்லான்னு தான் பிளான் பண்ணியிருக்கு.
நேம்ஸ்
காலையிலேயே ரைஸ் வந்து நான் சாப்பிட்டுட்டு வந்ததுனால இப்போ ரைஸ் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசம்போர் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து எல்லாருக்குமே பிடிக்குமா என்னன்னு தெரியல. எனக்கு வந்து இப்போ இதை சாப்பிடணும் போல் இருந்துச்சு, அதனால தான் இதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே இதை வந்து விரும்பி சாப்பிடுவேனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. எப்பயாவது இந்த மாதிரி தோன்றப்ப சாப்பிட்றது தான்.
மெனு நான் பார்க்கல. அம்மா என்ன ஆர்டர் பண்ணாங்க அதே ஆர்டர் பண்ணி தரேன் நான்.
வெயில் அந்த அளவுக்கு இல்லைனாலும் நல்லா ஹாட்டாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ செண்டோல் அப்புறம் வந்து கோகோனட் ஷேக் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த இனோக்கி மஷ்ரூம், அதுக்கப்புறம் ஃபிஷ், கிராப் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். மற்றபடி ஃபாரா ஹஸ்பண்ட் இவங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச் கொஞ்சம் வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காக இருக்குது. இங்கே வந்து கண்டிப்பாக குளிக்க முடியாது. எல்லா பீச்லேயும் குளிக்க முடியாதுன்னு நான் சொல்லியிருந்தேனே, இந்த பீச் அதே மாதிரி தான் நல்லா பிளாக்காக இருக்குது. ரொம்ப தண்ணி அழுக்காக இருக்கிறதுனால இங்கே வந்து குளிக்க முடியாது. அழுக்கு இல்லை, அது வந்து மண் மாதிரி இருக்குது. சாப்பிட்டுட்டு இப்போ எதுக்காக இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரன்வே தான். இங்கே வந்து ஃப்ளைட் வந்து இப்போ லேண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஆப்போசிட்டில் நிறையா சின்ன சின்ன ஷாப்ஸ் இருக்குல்ல, அங்கே தான் வந்து போய் சாப்பிட்ருந்தோம். பீச்சை பார்த்துக்கிட்டே சாப்பிட்ற மாதிரி இருந்தது.
இங்க வந்து தெரியுதான்னு பாரேன்.
இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வரைக்கும் வந்து ஃப்ளைட்டு வரவே இல்லை.
கூட்டு தான் எல்லோ கலர்
சரி ஃப்ளைட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிடலாம் அப்படின்னு கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகுது பாருங்கள்.
இதுதான் இறங்கு இறங்கி போட்டுக்கலாம்.
இது வந்து ஸ்கூட் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஃப்ளைட் ஸ்கூட்.
நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப நிறையா ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால தான் வெயிட் பண்ணி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணி வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.